வெய்ய <laughs> வெ அரை இருபாய் சிமென் அருண் அருண் அருவியார் யாவை யாபை யாபை வாழ்க்கைல રાઈટ બોય કેમેરા લઈ લો બોય નોલ 50 20 40 50 50 50 50 50 50 50 છોડલા બોય 60 70 70 70 70 પ્રદેશ નિજ્યવા સુવિધા રોડ બનાવનો રે વેડા તોનો દે આધીરા ભયાવા રો 70 માં 1000 வெயில் யாரு அறுபது டெபை எண்பை தொம்பை பதினொன்று பதி இரவு முப்பை நாலு ஐம்பை அறுபது டெபை எண்பை தொம்பை பன்னெண்டு வந்தது பதி இரவு